இப்போது மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா large cap, mid cap and small cap so இப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது என்ன அப்படிங்கிறது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த large cap, mid cap and small கேப்னா என்ன, இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, ஸோ ரிட்டர்ன்ஸ் இதில் எவ்வளோ வருது, எதில் ரிஸ்க்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஒரு பேசிக் நம்ம பார்க்கலாம். ஸோ இது பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome to EKARUP channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட்டு நம்ம மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏபிசி அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. ஸோ அந்த கம்பெனியோட டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ் வந்து ஒன் லேக்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஷேரோட ப்ரைஸ் என்ன, டென் ருபீஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ one lakh shares into ten rupees அப்படின்னு போட்டோம்னா டென் லேக்ஸ் வரும். ஸோ இந்த பத்து லட்சம் தான் இந்த ஏபிசி கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இந்த மார்க்கெட் கேப் வச்சு தான் large cap, mid cap, small கேப்பை பிரிக்கிறாங்க. இப்போ எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகி இருக்கிற மொத்த கம்பெனிஸுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வச்சு அவங்க ரேங்கிங் வந்து பண்ணுறாங்க. இதில் இருக்கிறதுலையே அதிகமான மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பொசிஷன்லேருந்து இந்த ஹண்ட்ரட் பொசிஷன் வரைக்கும் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் தான் லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்கிறோம். இதுவே மிட் கேப்பில் ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து டூ ஃபிஃப்டி இந்த இன்பிட்வீனில் இருக்கக்கூடியதை வந்து மிட் கேப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி கம்பெனிஸ் வந்து மிட் கேப்பில் வரும். இதுவே டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஒன்லேருந்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா கம்பெனியுமே ஸ்மால் கேப்பாக தான் கன்சிடர் பண்ணுவோம். அண்ட் இதில் இந்த ரேங்கிங் அப்படிங்கிறது பர்மனன்ட் கிடையாது. எப்போ எல்லாம் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஒவ்வொரு கம்பெனியில் இது மாறுதோ ஸோ அது பொறுத்து இந்த ரேங்கிங்கும் வந்து மாறும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம என்எஸ்சி வெப்சைட்டில் வந்து இது நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், எதில் ரிஸ்க் அப்படிங்கிறது கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ லார்ஜ் கேப்பில் மாடரேட்டான ரிஸ்க் தான் இருக்கும், மிட் கேப்பில் வந்து கொஞ்சம் ஹை தான். இதுவே ஸ்மால் கேப்பில் ரொம்பவே ஹையாக இருக்கும். அது போல் வாலட்டாலிட்டி, அதாவது மார்க்கெட் மேலே போகும் கீழே வரும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அதுவும் கிட்டத்தட்ட சிமிலர் தான். ஸோ இதில் லிக்விடிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்கும்போது அதை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஆள் இருக்கணும். அதே அந்த பொருளை விற்கும்போது வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கணும். இதுதான் லிக்விடிட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ லார்ஜ் கேப் பொறுத்த வரைக்கும் உங்களால் அதிகமாகவே செயல்படுத்த முடியும். மிட் கேப் வந்து ஓரளவுக்கு ஹையாக இருக்கும். இதுவே ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். Because ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் விற்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, பட் வாங்குறதுக்கு அப்படின்னு ஆள் இருக்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது, எதில் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் இருக்கும். ஸோ இப்போ லார்ஜ் கேப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வளர்ந்த கம்பெனிஸ் தான் வந்து லார்ஜ் கேப்பாக இருக்கும்.
ஸோ க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஏற்கனவே வளர்ந்த கம்பெனி தான் லார்ஜ் கேப்பில் இருக்கும். ஸோ அதனால வந்து சேம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளரும். ஆவரேஜாக செவன் பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ லோ வாலட்டைலாக இருக்கும். At the same time return வந்து செவன் பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுவே மிட் கேப் வந்து அப்ராக்சிமேட்டாக எக்ஸ்பெக்டட் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் வச்சுப்போம். ஸோ இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த ரிட்டர்ன் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் ஓரளவு ஆவரேஜாக நம்ம டென் பர்சன்டேஜ் மிட் கேப்பில் எடுத்துக்கலாம். இதுவே ஸ்மால் கேப்பில் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆவரேஜாக. ஸோ கம்பெனி பொறுத்து வந்து இது வந்து மாறும் ஸ்மால் கேப்பில். ஸோ இதில் லார்ஜ் கேப் வந்து ஓரளவு ரிஸ்க் இருக்கும், மிட் கேப் வந்து மாடரேட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஹை ரிஸ்க்காக தான் இருக்கும். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் பிகினராக இருக்கிறவங்களுக்கு இப்போது லார்ஜ் கேப்னா என்ன, மிட் கேப்னா என்ன, ஸ்மால் கேப்னா என்ன அப்படிங்கிறது ஓரளவு பேசிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணுங்கள்.